கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் வசனம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது இது இருந்தோம், இது வந்து ஒரு கடந்த காலம்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த அந்த அது என்ன சொல்றாங்க, எங்களோட சிறையிருப்பு திருப்பப்பட்ட காரியம் எங்களுக்கு வந்து ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. வேதத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் சில பாவங்கள் செய்யும்போது அநேக தேசங்கள்ல சிறையிருப்பு போயிருப்பாங்க. பாபிலோன் பக்கத்துல இருக்க தேசங்களுக்கெல்லாம் சிறையிருப்பு போயிருப்பாங்க. ஆனா கர்த்தர் ஒரு க-, ஒரு வேலை வரும் பொழுது அங்கிருந்து மீட்டிருப்பார். அது இயற்கைக்கு மீறியோ எல்லா சூழ்நிலைக்கு மீறியும் இருக்கும். அவங்க வந்திருப்பாங்க, மறுபடியும் அந்த தேசத்தில் நாட்டப்பட்டிருப்பாங்க. இது வரலாறுல பைபிள்ல இருக்குது, அதுக்கு அதுக்கு பரவாயில்ல வரலாறுல இருக்குது. ஸோ அது கனவு மாதிரி இருக்கும். இனி முடிஞ்சது அவ்வளவுதான் இருக்கும்போது அங்க ஒரு காரியம் நடக்கும். இது நிஜமா கனவாங்கிறது அதை யோசிச்சுட்டு இருக்க அளவுக்கு இருக்கும் கர்த்தருடைய அற்புதம். ஸோ இந்த வேலையிலுமே நம்ம நம்ம வாழ்க்கையில அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல, பாபிலோன்ல பல தேசங்கள் அடிமையாக இருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்மளும் அநேகர்கள் அடிமையா இருப்போம். சில பாவங்கள் அடிமையா இருக்கலாம், சில வியாதிகளுக்கு அடிமையா இருக்கலாம், சில பொருளாதார பிரச்சனை அடிமையா இருக்கலாம். ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு காரியங்கள், உலக காரியங்களோ எல்லா காரியமும் ஏதோ ஒரு காரியத்துக்கு நம்மளுடைய அது அ-, சிறை பிடிச்சி வச்சிருக்கோம். நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதமோ எந்த காரியமா இருக்கட்டும், உங்களுடைய எந்த ஒரு ஆ-, கையும் பிரயாசமா இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு சிறை பிடித்து வைத்திருக்குமானால் அதுவும் ஒரு சிறையிருப்பு தான். அந்த சிறையிருப்பை கண்டி கண்டிப்பா கண்டிப்பா திருப்புவார். நீங்க கர்த்தரோடு ஒப்புரவாங்க, ஒரு உச்ச சுத்திகரிக்க பண்ணீங்க. அந்த அண்டு இஸ்-, அந்த இஸ்ரவேல் ஜனங்களோட சிறையிருப்பு திருப்பும்போது கனவு மாதிரி இருந்துச்சு, சொப்பனம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுது. உங்களுடைய சிறையிருப்பும் தேவன் மாற்றுவார். அதுவும் ஒரு கனவு மாதிரி இருக்க தேவன் கிருபை செய்வார். ஒரு கனவா இது நிஜமா நம்ப முடியாத மாதிரி இருக்கும். வியாதியா இருக்கலாம், இனி அவ்வளவு இந்த வியாதி குணமே கிடையாதுன்னு உலக மருத்துவம் சொல்லலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு தரும்போது அது உங்களால நம்ப முடியாது, கனவு மாதிரி இருக்கும். வேதத்தில் நம்ம ஒரு விஷயம் நம்ம செய்ய வேண்டியது, நம்ம வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாக மாற்றணும். நம்ம தேவ திட்டம் தேவ பாதை இருக்கிறோமா அதை நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பொறுமையா போயிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் உண்டு, உங்களுடைய எல்லா சிறையிருப்பையும் கர்த்தர் திருப்புவார். பூமியிலும் சாட்சி உலகத்தை வாழ்க்கை தேர்ந்தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவாராக. ஆமென்.